அனைவருக்கும் வணக்கம். கடகம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கடகம் ராசி கூட பொருந்தக்கூடிய ஆயில்யம் நட்சத்திரம் 1 முதல் 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த குரோதி வருடம் 2025 வருடம் ராசி பலன்படி எந்த மாதிரியான சிறப்பு பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் ஃபியூச்சரில் நம்ம வந்து நம்மளுடைய கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே கடகம் ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவப்படி 4வது ராசியாக வருவீங்க. மேலும் சர ராசிகளில் ஒரு ராசி நம்மளுடைய கடகம் ராசிங்க மற்றும் நீர் தத்துவ ராசி நம்மளுடைய கடகம் ராசிங்க. இப்போ கடகம் ராசி கூட ஆயில்யம் நட்சத்திர நண்பர்கள் 4 பாதத்த நண்பர்களுமே எப்பவுமே நிரந்தரமா வந்து உள்ளடங்குவீங்க. இதுல கடகம் ராசியோட அதிபதி வந்து நம்மளுடைய சந்திர பகவான் மற்றும் ஆயில்யம் நட்சத்திர நண்பர்கள் 4 பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி வந்து நம்மளுடைய புதன் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலேயோ நம்மளுடைய கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வணங்கிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமான் மற்றும் லட்சுமி தேவி தாயாருங்க. உங்களால முடியும் அப்படின்னா இந்த குரோதி வருடம் ஆரம்ப நாள், அதாவது ஜனவரி 1, 2025 அன்னைக்கு உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நீங்க இந்த மாதிரி கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இந்த குரோதி வருடம் முழுவதுமே நீங்க எதிர்பார்த்தோம்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைப்பதற்கும் 100க்கு 100% வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்கக்கூடிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரோதி வருடம் முழுவதுமே உங்களுக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போறோங்க. அதுலேயும் முக்கியமாக வந்து வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு பகவான், கேது பகவான் மற்றும் குரு பகவான், சனீஸ்வரர் பகவான் இவங்களுடைய பெயர்ச்சி இந்த வருடம் நடக்க போகுது. இதன் காரணமா உங்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்ற தகவல் பத்தி இந்த பதிவுல வந்து தெளிவா பார்க்கலாம் நண்பர்களே. உங்களுக்கு இப்போ இந்த குரோதி வருடம் ஆரம்பத்திலே உங்களுக்கு ராகு பகவான் வந்து உங்களுடைய 9வது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கி ஸ்தானத்துல வெற்றிகரமா அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமா வந்து ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது வந்து சிறிதளவுல உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கு வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனாலும் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய மனதை வந்து கொஞ்சம் அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்டாக பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கு வந்து எந்த ஒரு தேவையற்ற கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக நம்மளுடைய கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமா உங்களுடைய தந்தை வழி சைடு சொத்து வர வேண்டியிருந்து அந்த சொத்து வருவதில் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இன்கேஸ் உங்களுக்கு காலதாமதம் எதுனா ஏற்படுற மாதிரி இருக்கு அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய ஒரு சின்ன பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால முடியும் அப்படின்னா ஒரு தடவை வந்து உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நீங்க இந்த மாதிரி கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுடைய தந்தை வழி சைடு சொத்து உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக கிடைப்பதற்கும் 100க்கு 100% வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமா உங்களுக்கு பிடித்த திருத்தலங்களுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்க எதிர்பார்க்கின்றவனமா வந்து உங்களுக்கு பிடித்த திருத்தலங்களுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு செய்துவிட்டு வருவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ராகு பகவான் என்ன பண்ண போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரோதி வருடம் மே மாதம் 18ஆம் தேதி 2025 அன்னைக்கு வந்து உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்துக்கு பயிற்சி அடைய போறாரு. இது வந்து அவருக்கு நல்ல இடமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்பவே அற்புதமான இடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. 10ல் ஒரு பாவியாது இருக்க வேண்டும் அப்படின்றது ஐதீகங்க. அதற்கு பொருந்தக்கூடிய வண்ணமா எப்பவுமே வந்து இந்த உபஜய ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானங்களான 3ஆம் இடத்துலயோ அல்லது 6ஆம் இடத்துலயோ அல்லது வந்து 10, 11 ஆகிய இடங்கள்ல வந்து எதனா ஒரு இடத்துல வந்து எதனா பாவகிரகமோ அல்லது சர்ப்ப கிரகமோ அமர்ந்தாங்க அப்படின்னா நீங்க எதிர்பார்த்ததோட உங்களுக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் ரொம்பவே கூடிய சீக்கிரத்துல சாத்தியப்படும் அப்படின்றது ஐதீகங்க. அதற்கு பொருந்தக்கூடிய வண்ணமா உங்களுக்கு வந்து ராகு பகவான் வந்து உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்துல அமர போறாருங்க. இதன் காரணமா இந்த மே மாதம் 18 2025 அதற்கப்புறமா ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமா நீங்க ஒரு நல்ல ஜாப் உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினாலும் நீங்க எதிர்பார்த்த ஜாப் கிடைக்காத சுச்சுவேஷன் ஏற்பட்டிருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்க விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுடைய தகுதிக்கு பொருந்தக்கூடிய வண்ணமா வந்து ஒரு நல்ல புதிய உத்தியோகம் ரொம்பவே கூடிய சீக்கிரத்துல கிடைப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்க உங்களுடைய படிப்பு வந்து கரெக்டாக அந்த ஏப்ரல் மாதம் 2025 அப்போ முடிப்பீங்க. அந்த படிப்பை முடிக்கின்ற நண்பர்களுக்கும் நீங்க விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இந்த மே மாதம் 2025க்கு பிறகு நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல ஜாப் கிடைப்பதற்கும் அல்லது ஒரு சில நண்பர்கள் வந்து ஓன் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருப்பீங்க. நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமா வந்து ஒரு நல்ல ஓன் பிசினஸ் ஸ்டார்ட் செய்வதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு அற்புதமான வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுக்கு ராகு உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்ம சாணத்துல அமரக்கூடிய ஒரு காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி நம்ம கிட்ட கேள்வி வந்து, சார் நாங்கள் பங்கு சந்தையில் வந்து பணத்தை முதலீடு பண்ணலான் இருக்கோங்க, அப்படி முதலீடு செய்தோம் அப்படின்னா எங்களுக்கு லாபகரமாக இருக்குமான்னு கேட்டிருக்கீங்க. நீங்க எதிர்பார்க்கின்றவனுமா நீங்க பங்கு சந்தையில பணத்தை முதலீடு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு லாபம் சற்று கூடுதலாகவே கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா ராகு 10ல் இருக்கின்ற காரணத்தினால உங்களுக்கு லாபம் அதிகப்படியாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் வந்து இப்போ சூதாட்ட களத்துல ஒரு களம் வந்து நம்மளுடைய பங்கு சந்தை அப்படின்ட்டு நமக்கு நல்லாவே தெரியும். இன்னைக்கு பணம் வரா மாதிரி இருக்கும். டக்குன்னு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்த பணம் வந்து நம்ம கையை விட்டு போற மாதிரி ஒரு சூழல் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால வந்து நீங்க பண விஷயத்துல வந்து எந்த அளவுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற வீண் விரயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் முழுவதுமே ஒரு அற்புதமான வருடமாக நம்மளுடைய கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் கேது பகவான் தற்சமயம் உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய இளைய சகோதர சகோதரிகள் ஸ்தானமான முயற்சி ஸ்தானத்துல இந்த குரோதி வருடம் ஆரம்பத்திலிருந்து மே மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் அமர்ந்திருப்பாருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு அவ்வப்போது வந்து சிறிதளவில் அவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இன்கேஸ் அவங்களுக்கு சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுது அப்படின்னாலும் இமீடியட்டாக அவங்கள வந்து உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே 100க்கு 100% உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுடைய ஹெல்த் வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான வருடமாக அவங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ கேது பகவான் என்ன பண்ண போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரும் ராகு பகவான் கூட கலவையா சேர்ந்து மே மாதம் 18ஆம் தேதி 2025 அன்னைக்கு வந்து உங்களுடைய மூன்றாவது வீட்டை விட்டு வெளியேறிட்டு உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்துக்கு போக போறாரு. அதெல்லாம் சரிங்க, இதனால எங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்ல அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய தாய்மார்களுடைய உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய தாய்மார்களுடைய உடல்நிலை நீங்க எதிர்பார்த்ததோட மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு அற்புதமான வருடமாக அவங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்க இரவு நேரங்களில் உங்களுடைய சுய வாகனங்களை பிரயாணம் பண்றீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக பிரயாணம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற விபத்துகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான வருடமாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ கேது பகவான் உங்களுடைய நான்காவது வீட்டில் அமரக்கூடிய ஒரு காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமா உங்களுக்கு பிடித்த திருத்தலங்களுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுக்கு பிடித்த திருத்தலங்களுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு செய்துட்டு வருவதற்கும் இந்த குரோதி வருடம் மே மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு காலம் நல்லபடியாக கனிந்து வரும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனீஸ்வரர் இப்ப வந்து அஷ்டம சனியாக இருக்காரு.
அதாவது 8ல வந்து சனீஸ்வரர் வந்து அமர்ந்திருக்காருங்க. இதன் காரணமாக வந்து மார்ச் மாதம் 29 2025 அது வரைக்கும் வந்து சனீஸ்வரர் வந்து உங்களுடைய 8வது வீட்டில் தான் அமர்ந்திருப்பாரு. ஆனால் மார்ச் மாதம் 29ஆம் தேதி அவர் பயிற்சி அடைஞ்சிட்டு உங்களுடைய 9வது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்துக்கு வராருங்க. அதனால இந்த மார்ச் மாதம் இறுதி வரைக்கும் நீங்க எதனா வந்து கோர்ட்ல உங்களுக்கு கேஸ் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சில நண்பர்களுக்கு டிவோர்ஸ் கேஸ் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதே சமயம் ஒரு சில நண்பர்களுக்கு வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்க இந்த மாதிரி நடக்கின்ற பிரச்சனைகள்ல வந்து கொஞ்சம் எந்த அளவுக்கு முன்னெச்சரிக்கையா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்க எதிர்பார்க்கின்றோமா உங்களுக்கு சாதகமான நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு அற்புதமான வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது நீங்க முக்கியமா உங்களுடைய உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க. உங்களால முடியும் அப்படின்னா டெய்லி காலையில தூங்கி எழுந்தோடனே ஒரு அரை மணி நேரமோ அல்லது ஒரு மணி நேரமோ வந்து டெய்லி காலையில வாக்கிங் பண்ணுங்க அல்லது நடை பயிற்சி பண்ணுங்க. இது எல்லாமே நீங்க பர்ஃபெக்டா பண்ணிட்டே வந்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இந்த குரோதி வருடம் முழுவதுமே நீங்க எதிர்பார்க்கின்றவனுமா வந்து உங்களுடைய உடல்நிலை வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது சனீஸ்வரர் வந்து இந்த மார்ச் மாதம் 29 2025 அதற்கு பிறகு உங்களுடைய 9வது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்துக்கு பயிற்சி அடைய போறாருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுடைய தந்தைகளுக்கு உங்களுக்கு வந்து அவ்வப்போது சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய தந்தை கிட்ட வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு சைலண்டா பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் முழுவதுமே ஒரு அற்புதமான சிறந்த வருடமாக நம்மளுடைய கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ குரு பகவான் இந்த வருடத்தின் ஆரம்ப காலத்துல உங்களுக்கு உங்களுடைய 11வது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருப்பாருங்க. எப்பவுமே 11ல வந்து எந்த ஒரு நல்ல கிரகமோ அல்லது பாவ கிரகமோ வந்தாங்க அப்படின்னாலும் அந்த இடத்துடைய பலன் வந்து நல்லபடியாக பிரதிபலிப்பாங்க. இதன் காரணமா ஒரு சில நண்பர்களுக்கு இன்கேஸ் உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் அவ்வப்போது இதுக்கு முன்னாடி சிறிதளவுல கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு சிறந்த வருடமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் மே மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் குரு வந்து தான் இருக்கின்ற இடத்துல வந்து தன்னுடைய 7ஆம் பார்வையாக உங்களுடைய 5வது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருப்பாருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில தம்பதிகள் வந்து எங்களுக்கு திருமணம் ஆயிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட பிள்ளைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனக்கவலையோடு இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற தம்பதிகள் வந்து நீங்க எந்த அளவுக்கு விடாத முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைகள் வரம் வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்துல சாத்தியப்படுவதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு நல்ல அற்புதமான வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இந்த வருடம் முடிவதற்குள்ள நீங்க எதிர்பார்க்கின்றோமா ஒரு குழந்தையாகவோ அல்லது இரட்டையர்களாகவோ ஈன்றெடுப்பதற்கும் இந்த வருடம் ஒரு நல்ல அற்புதமான கணிந்து வரக்கூடிய வருடமாக நம்மளுடைய கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் மே மாதம் 14ஆம் தேதி 2025 அதற்கு பிறகு குரு பகவான் வந்து உங்களுடைய 12வது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரய ஸ்தானத்துக்கு வந்து பெயர்ச்சி அடைவாருங்க. இது அவருக்கு என்னதான் மறைவு ஸ்தானமா இருந்தாலும் கூட அவர் அங்கிருந்து வந்து பார்க்கக்கூடிய வீட்டுடைய பலம் வந்து எப்பவுமே வந்து அதிகரிக்குங்க. அங்கிருந்து வந்து உங்களுடைய தாயார் ஸ்தானத்தை பார்ப்பாரு. அதே மாதிரி உங்களுடைய நோய் மற்றும் எதிரி ஸ்தானத்தை பார்ப்பாரு. அதே சமயம் வந்து தான் இருக்க போகின்ற இடத்துல வந்து முக்கியமா உங்களுடைய 8வது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வாழ்க்கை ஸ்தானத்தையும் பார்ப்பாருங்க. இதன் காரணமாக வந்து குருவுடைய பார்வை ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுகஸ்தானத்துல விழக்கூடிய காரணத்தினால உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவரி ஆயிட்டு உங்களுடைய உடல்நிலை மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக ஏற்படும் நண்பர்களே. அது மட்டுமல்லாது நெக்ஸ்ட் குரு பகவான் உங்களுடைய 6வது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ரு சாந்தியும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஒரு சில நண்பர்களுக்கு நீங்க ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துலயோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துலயோ வந்து உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுடைய பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த குரோதி வருடம் முழுவதுமே ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் தான் இருக்க போகின்ற இடத்துல இருந்து உங்களுடைய 8வது வீட்டையும் பார்க்கறாருங்க. அப்போ என்ன ஆகுது, நீங்க நீண்ட காலமா எதனா வம்பு வழக்குகளை மாட்டிட்டு இருக்கீங்க, அதுல இருந்து வெளியில வர முடியல அப்படின்னாலும் நீங்க யார் கூட உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கோ அவங்க கிட்ட வந்து சுமூகமா பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே நீங்க இப்போ மாட்டிட்டு இருக்கக்கூடிய வம்பு வழக்குல இருந்து கண்டிப்பாக விடுதலை பெறுவதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பலன்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களே, thank you.